ஆடி மகிழ்வது ஒரு முக்கிய கொண்டாட்ட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கிறிஸ்துமஸ் கேக் செய்தல். கிறிஸ்துமஸ் இனிப்புகள் செய்வதில் நாட்டுக்கு நாடு மற்றும் வீட்டுக்கு வீடு வேறுபாடுகள் இருக்கிறது. அந்தந்த பகுதிகளில் நடைமுறையில் இருக்கும் கலாச்சாரம், பண்பாடு மற்றும் பாரம்பரியங்கள் போன்றவற்றிற்கு ஏற்ப இனிப்புகள் செய்யப்படுமா. எனினும் கிறிஸ்துமஸ் நன்னாளில் தங்களது வீடுகளில் இனிப்பு செய்து அவற்றை தங்களை சந்திப்பவர்கள், அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் தமது குடும்பத்தார் போன்றோருக்கு கொடுத்து மகிழ அனைவரும் விரும்புவார்கள். அதிலும் குறிப்பாக கிறிஸ்துமஸ் விழாவின் முக்கியமான இனிப்பு பண்டமாக கிறிஸ்துமஸ் பழ கேக் காணப்படுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் பழ கேக்கை கிறிஸ்தவர்கள் அனைவருமே தங்கள் வீடுகளில் செய்து பிறரோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவார்களாம். அடுத்து காலுறைகளில் இனிப்புகளை நிரப்பி தொங்கவிடுதல். கிறிஸ்துமஸ் இரவின் மிக முக்கியமான பாரம்பரிய நிகழ்வு என்னவென்றால் காலுறைகளில் இனிப்புகள் அல்லது பரிசுகளை நிரப்பி தொங்கவிடுவது. குறிப்பாக கிறிஸ்துமஸ் இரவு குழந்தைகள் தூங்கும் போது அவர்களுடைய பெற்றோர் காலுறைகளில் இனிப்புகள் அல்லது பரிசுகளை நிரப்பி தொங்கவிடுவார்கள். கிறிஸ்துமஸ் அன்று காலையில் கண்விழித்து பார்க்கும் குழந்தைகளுக்கு அந்த காலுறைகளில் நிரப்பப்பட்டிருக்கும் இனிப்புகள் அல்லது பரிசுகள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். கிறிஸ்துமஸ் இரவின் இன்னும் ஒரு முக்கிய நிகழ்வு ஆலயங்களுக்கு சென்று கிறிஸ்துமஸ் வழிபாட்டு சடங்குகளில் கலந்து கொள்வது. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் இரவில் ஆலயத்திற்கு சென்று தங்களின் மீட்பரான இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு நன்றி செலுத்துவார்கள். ஒரு சில ஆலயங்களில் கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடும்போது மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைப்பதற்காக மக்களுக்கு மெழுகுவர்த்திகள் இலவசமாகவும் வழங்கப்படுகிறது. இவ்வாறு கிறிஸ்துமஸ் இரவில் சொக்கப்பனை எரித்தல் நிகழ்வும் இடம்பெறுகிறதா. ஒரு சில கிறிஸ்தவ ஆலயங்களில் கிறிஸ்துமஸ் இரவு அன்று சொக்கப்பனை கொளுத்துவதற்கென்று தனியாக ஒரு இடத்தை ஒதுக்கி வைத்திருப்பார்கள். அங்கு கிறிஸ்துமஸ் பாடல்களும் பாடப்படுமா. அப்போது மக்களுக்கு வெதுவெதுப்பான பானங்களும் வழங்கப்படுகிறது. இவ்வாறான ரீதியில் தான் கிறிஸ்துமஸ் இரவை கொண்டாடுகிறார்கள் கிறிஸ்தவர்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.